Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 5ஆம் அத்தியாயம், உத்தரமேரூர் உத்தம தேர்தல் முறை. அதில் நிர்வாக பிரிவுகள். ஊர் சபை நிர்வாகம் பல இலாக்காக்களாக வாரியம் என்ற கமிட்டி அல்லது போர்டுகளாக பிரிக்கப்பட்டிருந்தன. தேர்ந்தெடுக்கப்பட்ட 30 அங்கத்தினர்கள் இந்த வாரியங்களில் பொறுப்பாளர்களாக போடப்பட்டனர். ஒவ்வொரு அங்கத்தினருக்கும் ஒரு வாரியத்தில் ஸ்தானம் இருக்கும். அதாவது இந்த வாரியங்களின் மொத்த ஸ்தானங்களும் சரியாக 30. இதில் 12 ஸ்தானங்கள் எல்லா காரியங்களையும் மேற்பார்த்து நிர்வகித்த ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷனான சம்வத்சர வாரியத்துக்கு போயிற்று. தோட்ட வாரியம் என்பதாக நிலபுலன் தோப்பு துறவுகளை கவனிப்பதற்கு 12 ஸ்தானம். ஏரி வாரியம் என்பதாக ஊரின் நீர்ப்பாசனத்தை கவனிக்கும் கமிட்டியில் 6 ஸ்தானங்கள். 30 மெம்பர்களில் வயசு, அனுபவம், படிப்பு எல்லாவற்றிலும் முதிர்ச்சி கண்ட 12 பேர் சத்வத்சர வாரியத்தில் ஸ்தானம் கொடுக்கப்படுவார்கள். உடம்பால் ஓடி ஆடக்கூடிய மத்தியம வயசினர் மற்ற 2 வாரியங்களில் இடம்பெறுவார்கள். இது தவிர பொன் வாரியம், பஞ்சவார வாரியம் என்று தலைக்கு 6 மெம்பர்களை கொண்ட 2 கமிட்டிகள் இருந்திருக்கின்றன. இவற்றுக்கான மெம்பர்களும் முன்னே சொன்னது போலவே 30 குடும்பங்களுக்கும் குடவோலை தேர்தல் நடத்தித்தான் எலெக்ட் செய்யப்பட்டார்கள். முதலில் 30 பேரை எலெக்ட் செய்த பின் அந்த 30இலிருந்து இந்த 2 வாரியங்களுக்குமான 12 பேர் செலக்ட் செய்யப்பட்டனர். முற்கால ஏற்பாட்டில் பண்ணைக்காரன் தன் பங்கில் 5இல் 1 பங்கை ராஜாங்கத்துக்கு வரியாய் கொடுக்க வேண்டும். பணமாக இல்லாமல் தானியமாகத்தான். அதனால் லேண்ட் ரெவன்யூவுக்கு பஞ்சவாரம் என்று பெயர். தோட்ட வாரியம் என்பது விளைச்சல், விதை சப்ளை முதலான விஷயங்களை, அதாவது நேரே தானிய உற்பத்திக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனித்து கொள்ள அதன் பஞ்சவார வசூல் குறித்தவற்றை பஞ்சவார வாரியம் கவனித்து கொண்டது. நிலவரி, வியாபார வரி, சுங்கம் முதலானவற்றின் வசூல் ராஜாங்க அதிகாரிகளின் பொறுப்பில் இருந்தாலும் அது விஷயமாக ஜனங்களின் அபிப்பிராயம், குற்றங்குறைகளை எடுத்துச் சொல்லவும் இது போன்ற மற்ற சமாச்சாரங்களை கவனிக்கவுமே கிராம மகாசபையும் பஞ்சவார பொன் வாரியம் வைத்திருந்தது. இதெல்லாம் நம்முடைய ஊகத்தில் தெரிவது, சாசனத்தில் உடைத்து சொல்லியதல்ல.
ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து புதுக்கதையும் பழங்கதையும். இந்த பழைய கதையெல்லாம் இப்போது எதற்கு என்றால் புதுக்கதைக்கு பழைய கதையே புத்துயிர் தந்து சீர்படுத்த முடியும் என்பதால்தான். பழைய கதைகளான ராமாயணமும் பாரதமும் மற்ற புராணங்களும் தானே அதற்கப்புறம் வந்திருக்கிற எத்தனையோ தலைமுறைகளின் கதைகளை நல்வழியில் கொண்டு போயிருக்கின்றன. இக்கால நாவல்கள், சினிமாக்கள் பலவற்றுக்கு கூட அவைதானே மூலமாயிருக்கின்றன. ஜனநாயகம் ஜனநாயகம் என்று மேல் நாடுகளில் முழங்குவது நம் நாட்டிலும் ஏற்பட்டு வருகிறது. கிராம பஞ்சாயத்து போர்டு முதல் டில்லி பார்லிமெண்ட் வரையில் பொதுஜன ஓட்டில் எலெக்ட் ஆகும் நபர்களை கொண்டு உருவாக்கி கிராம காரியம், ஜில்லா காரியம், மாகாண காரியம், பாரத தேசம் பூராவுக்குமான காரியம் ஆகியவற்றை நடத்த ஏற்பாடாகி வருகிறது. பொது ஜனங்களுக்கு நற்குணங்கள் அதிகரிக்கவோ, அவர்கள் தர்ம மார்க்கமான புண்ணிய மார்க்கத்தில் போய் ஈசன் அருளை அடையவோ இது உதவுகிறதா? நிஜமாகவே தேச க்ஷேமத்துக்கும் சமூக நலனுக்கும் உதவுகிறதா? அல்லது ஜனங்களை கெடுத்து சிலருடைய நலனை மட்டும் பேணுவதற்கு சகாயம் செய்கிறதா என்பதைத்தான் கவனிக்க வேண்டுமே தவிர, இது ரொம்ப மாடர்ன் ஆனது, இதிலே ஈக்குவாலிட்டி சமத்துவம் இருக்கிறது என்ற காரணங்களுக்காக மாத்திரம் இம்முறையை ஏற்பது சரியல்ல. பின்னே சொன்னவை, அதாவது நவீன கொள்கை என்பதும் சமத்துவம் என்பதும் தேசத்தின் அல்லது கிராமத்தின் தூய்மையான தார்மீகமான நிர்வாகம் என்ற முக்கிய நோக்கத்துக்கு நேர் தொடர்பில்லாத புறக்காரணங்கள்தான். இவற்றை பெருசுபடுத்தி முதலிடம் தருவதானால் முக்கிய பிரயோஜனத்துக்கு ஹானி உண்டாகுமெனில் அது கொஞ்சமும் புத்திசாலித்தனமாகாது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலோட பிளேலிஸ்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம் முழுவதும் படித்து போட்டிருக்கு. அடுத்து இப்போ நான்காம் பாகத்தில் ஐந்தாம் அத்தியாயத்தை தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கோம். அதனால் தெய்வத்தின் குரல் 7 புத்தகங்களும் வாங்க முடியாதவங்க நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் கேளுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.